ஹாய் செல்லக்குட்டி. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மார்னிங் ஆயிடுச்சு. நான் வந்து குளிச்சிட்டேன். பட் விமல் பார்த்தீங்கன்னா சடன் இதோ குட்டி விமல், சுவி, டோரா. டோரா மட்டும் எழுந்திரிச்சிட்டா. Hi, good morning. So எல்லாத்தையும் ரெடி பண்ணி அவங்க கூட்டிகிட்டு போகணும். பார்ப்போம். சாரி பார்த்தீங்கன்னா சுசு அட்டையர்.
ஃபைனலி ஃபைனலி ரெடி ஆகிட்டோம். எப்படி காஸ்டியூம் தங்கத்தோடது, குட்டி தங்க இருக்காங்க.
குட்டி தங்க ரெடி ஆகலை, டோரா இருக்கா. குட்டி தங்க வந்து ரெடி ஆகலை, தூங்கிட்டு இருக்கா.
வாக்கு தடாமா. சரி போலாம் வாங்க.
A few moments later.
ஏற்றுயர் கொடி உடையாய் எமையுடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா வெப்பு ஒழித்த புகழியர் கோன் கழல் போற்றி. ஆழிமிசை கல்மிதப்பில் ஊழிமலி திருவாத ஊர திருத்தாள் போற்றி. அகந்துவே என்று அருளாயே.
எழுந்தருளை குலதெய்வத்தினுடைய திருவடிகளுக்கு மலர்கள் கொண்ட அர்ச்சனை வழிபாடு. ஓம் எல்லாம் சிவன நிலைச்சார் பரமோன்று எய்தாய் போற்றி.
போகாது என் சிந்தை புகுந்தாய் போற்றி.
கச்சாகநாகம் அசைத்தாய் போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
மறுவார் பரம் முளைப்பால் சுரந்தளித்த
சிவகாம சுந்தரி பூங்கழல் போற்றி போற்றி.
காக்க கடவிய நீ காவாதிருந்த அக்கால் ஆர்க்கும் பரமா மருமுகவா.
அப்படியே எல்லாத்துக்கும் தொட்டு
சண்முகக் கடவுள் போற்றி.
சரவண துதித்தாய் போற்றி.
கண்மணி முருகா போற்றி.
கார்த்திகை பாலா போற்றி.
கண்மலர் கடப்ப மாலை தாங்கிய தோடா போற்றி.
விண்மதி வதனவள்ளி வேலவா போற்றி போற்றி.
ஆரூரவந்தரசே போற்றி.
சீரார் திருவையாரா போற்றி.
வேள்விக்கு மந்திரங்களாக அவ்வை பிராட்டி அருளி செய்திருக்கின்ற விநாயகர் அகவலானது விண்ணப்பமாக வைக்கப்படுகின்றது.
அங்குச நிலையும் பேரா நிறுத்தி பேச்சுரை அறுத்தே
இடைப்பெங்கடையில் பலமும் காட்டி
மூன்று மண்டலத்தின் முட்டிய தூணின் நான்றெழுவாம்பின் நாவோற்றி.
ஓம் நெடிய விசும்பொடு கண்ணே போற்றி.
நீலாகலமுடையாய் போற்றி.
அழியும் முடியும் இகழி போற்றி.
அங்கொன்றறியாமை நின்றாய் போற்றி.
ஒளிகளங்கோற்றமதைத்தாய் போற்றி.
கோயிலாயன் சிந்தை கொண்டாய் போற்றி.
கரிய உருமுட மின்னே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
போற்றி போற்றி. செல்வ நடுமாடம்
சென்று தேனோங்கி செல்வமதிதோய செல்வம் உயர்கின்ற செல்வன் கடலேத்தும் செல்வம் செல்வமே.
A few minutes later.
வந்துடா.
வெளியே வெளியே சுத்தி அவ்வளவுதான் அவ்வளவுதான். விட்டு விட்டு விட்டு.
அங்க பார்த்து செய்யி. இங்க வா.
விமல் வருவாங்கன்னு பார்த்துட்டு போடா போடா.
போ சாமி.
இல்ல இல்ல இல்ல, ஒண்ணும் ஒண்ணு அவங்களே வரட்டும். தூரமா நின்று தொலைச்சிட்டு வாங்க. தூரமா நின்று தொலைச்சிட்டு வாங்க.
ஒன்றும் பண்ணாத, நீ தைரியமாக சொல்லு.
வை மெயினாக வாளுக்கு.
அந்த திமிழ்ல ஒரு திமிழ்ல ஒரு தள்ளி இழுத்துக்கு தள்ளி இழுத்துக்கு தள்ளி இழுத்துக்கு.
கொஞ்சம் கொஞ்சம் இந்த பக்கம். ஆ.
இங்க வா. இங்க வை. இங்க வை.
பார்த்து போ.
போதும், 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 அவ்வளவுதான். காலு வச்சுக்கோங்க.
தொட்டி மா இது மாறிடுச்சு, அது மறக்காம.
காலு வேணாங்களா?
போற.
காலுக்கெல்லாம் வேணாங்க.
இங்க போய் சாமி.
ரெண்டு சப்பைக்கு வச்சுடுங்கண்ணா. ரெண்டு சப்பை.
பூரா சாணியா இருக்குதுண்ணா.
தங்கா, இந்த
இங்க வை.
இல்லை, அங்கதான் மேலதான்.
அங்கதான் குடுகு குடுகு குடுகு.
டேய், இங்க போடு. டேய், கண்டுபிடி போட்டுக்கோ விடு. இங்க போடு.
அங்க அங்க அங்க.
இங்க போடு. இங்க எப்படி இந்த பக்கம் வருது?
அந்த பக்கம் வந்து வாள் கொண்டு வச்சுட்டு அங்க மேலே வச்சு.
ஆ, இங்க வாளுக்கு வைங்க. இங்க வாளுக்கு வைங்க, வாளுக்கு இங்க.
போதும் போதும் போதும், அங்கேயே போதும்.
அது இருக்கு ஒரு
இங்க வா, இங்க வா, இங்க வா.
இங்க போடு, ஒன்று. இங்க இங்க.
பெருசா வை. ஆ, வை. இந்தாங்க. கொடுங்க கொடுங்க கொடுங்க. ம்.
எம்மி குடு. மாட்டுக்கு எம்மி.
மாட்டுக்கு கொடு.
மாட்டுக்கு குடுறி. வீட்டுல இருக்குமல்ல.
வாங்க, வாங்கி வாங்கி.
இந்த நீ கொடுத்தாங்க, நீ ஒண்ணு கொடு.
நான் கொடு, பெரிய மாட்டு கொடு.
நீ கொடு, நீ கொடு. சரி, தொட்டு கொடு, நீ கொடு.
பண்ணாது.
சரி, நீ கொடுங்க, தொட்டு கொடுத்துட்டாங்க.
அவ்வளோ ஒன்றும் பண்ணாது. ம் வாங்கி வாங்கி கொடு கொடு,
டோரை வாங்கிக்கோ.
இவ வீட்டுல வந்து பழமெல்லாம் கொடுத்தது இல்லையே.
அவருக்கே கொடு. ஆ கொடு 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 கொடு, ஒன்றும் பண்ணாது.
ரெண்டு பேரும் தீபம் காட்டிட்டு போற்றி அப்படியே திரும்பி
சிரிப்பு மாடா.
வலது காலத்து வந்து தீபத்தோட
அது தீபத்தோடையே குளம்.
கொடுத்துட்டியா?
எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க அதை அதான் ஐயாவோட மாட்டு.
வராங்க.
அப்படியே எப்படி வா, அங்க போயிட்டு
அது நேற்று அந்த பக்கம் சும்மா இங்கே இப்படி வந்தால் போதும்.
வருமா?
மொல்ல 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 மொல்ல. ம் அவ்வளோதான். ம் போதும் போதும் போதும்.
உடச்சு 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 வலிக்கிற போது வலிக்கிற.
பிடிச்சிருங்க பிடிச்சிருங்க.
போட்டோ எடுக்கிறவங்க.
பழம் எடுத்து கொடுங்க.
அது கொண்டு போயாச்சு.
அந்த மாதிரி
இன்னொரு நிற்க அவங்க கொடுங்க.
இன்னும் என்ன கொடுங்க அதே தான்.
ம் சரி அண்ணா.
அச்சோ, என்னாச்சு? ஹாய் சொல்லிடு, ஹாய் சொல்லுங்க. எம்மி எம்மி இதுல வைக்கிறியா?
அவ்வளோதான், புண்ணியவச்சனை ஹோமம் அனைத்தும் ஓவர். இப்போ ஃபுட்டு வந்து வந்துட்டுருக்கு. ஃபுட்டை வந்து பிக்கப் பண்ணுறதுக்காக நான் கொஞ்சம் முன்னாடி வந்து அட்ரஸ் சொல்கிறதுக்காக வந்திருக்கேன். ஸோ ஃபுட்டு என்னென்ன ஐட்டம் வந்து பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் இலையில பாருங்கள், நல்லாயிருக்கும். சூப்பரான ஐட்டம்ஸாக சூஸ் பண்ணியிருக்கோம். ஆனால் நீ ஒவ்வொருத்தராக வருவாங்க. இன்னைக்கு டே இப்படி தான் போகும். ஸோ நல்லா சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம்.
மகா மெகா பாவம்.
Welcome to welcome to vimalvssurekavlogs.
என்னது சுவியா? அவ பாத்துட்டா.
ஏய் தள்ளுடா. Welcome to vimalvssurekavlogs.
Vimal
அவர்களே காப்பிரைட் அடிச்சிடாதீங்க, தெரியாம உங்க சிம்பிள் யூஸ் பண்றோம்.
மணி பன்னெண்டு ஆகிவிட்டது. ஃபங்க்ஷன் அனைத்தும்
பன்னெண்டுலாம் ஆகலை, பதினொன்றரை தான் ஆச்சு.
ஆமாம்,
ஸோ வெயிட் பண்ணுறோம்.
மதியான சாப்பாடுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
இப்போ வந்து மார்னிங்கே வந்து இன்றைக்கி ஒரு நல்ல முகூர்த்தங்கிறனால நிறைய பேர் வந்து வேறு ஃபங்க்ஷனில் போயிட்டு சாப்பிடல. ஸோ அந்த சாப்பாட்டை வந்து நம்ம வீண் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஏதோ ஒரு ஆர்ஃபனேஜில் வந்து கேட்டிருக்காங்க.
சாப்பாடு மட்டும் போதும். நேத்தாச்சு அந்த பார்த்து பார்த்து நம்ம எங்கேயும் போய்
ஸோ அதுக்கு வந்து போய் கொடுக்க போகிறாங்க.
பசியார சோறுன்னு சொல்லி ஒரு இது இருக்குது, அதில் கொடுக்கலாம்னு சொல்லி பிளான் பண்ணிகிட்டு இருக்கோம். திருஷ்டி வந்து பட்டிருக்குன்னு சொல்லி ஒரு
பூசணிக்காய் கிட்ட தான்
எல்லாரும் நம்பிக்கை, நமக்குன்னு ஒரு நம்பிக்கை திருஷ்டி பட்டிருக்கும். அதுக்காக எல்லாரும் பண்ணுற பிரச்சனை
எல்லாம், அதாவது புதுசுன்னு இல்லை, நார்மலாகவே எல்லாத்து வீட்லேயும் பூசணிக்காய் முன்னாடி தொங்கும்.
எல்லாரும் பண்ணுற பிரச்சனை நம்மளும் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு, அதாவது வாச தெரியாதவங்க நம்ம ஹிந்திக்காரங்களை வச்சு கட்டிகிட்டு இருக்கோம். அவங்களை சொல்லி புரிய வைக்கவும் முடியல, கட்ட தெரியுமான்னு தெரில. எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க.
அவங்களே வந்து திணறிட்டு இருக்காங்க, திணறிட்டு இருக்காங்க லாங்குவேஜ் ப்ராப்ளம்.
சக்ஸஸ்ஃபுல்லாக மேலே கட்டிட்டாங்கன்னா ஓகே. மோனிகா பார்த்துருக்கீங்களா? அதுதான் மோனிகா ஓடுறா அவரு.
மோனிகா, ஏ மோனிகா ஃபெவிக்விக் போட்டு உடச்சிருக்கீங்க.
கட்டிடுவாங்களா? ஏ பூசணிக்காய் கட்ட போகிறோம் ஐயா.
Six and a half hours later.
Evening ஆகி விட்டது. எல்லாம் ட்ரெஸ் கோடு சேஞ்ச் பண்ணுற தருணத்துக்கு நாங்கள் வந்து எட்டி விட்டோம்.
ஐயோ, இப்போதான் நான் ஒரு பெண்ணாவே உணர்றேன்.
பெண்ணாவே உணர்றேன். நான் இன்னும் மாற்றலை. ஸோ நான் ஏதாச்சும் கொஞ்சம் மீடியமான ட்ரெஸ்ஸை வந்து மாற்றி அதை அழுக்கு பண்ணுறதுலே இதுலேயே இருந்துக்கலாம்னு சொல்லி நான் முடிவு பண்ணிட்டேன். இப்போ வீட்டுக்கு வந்திருக்கோம். வந்துட்டு சுரேகா ஜுவல்ஸு ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு நானும் கொஞ்சம் ஃப்ரெஷ்அப்லாம் ஆகிட்டு திருப்பி வந்து நம்மளோட அந்த வீட்டுக்கு போகணும். இப்படி தான் ஒரு கொஞ்சம் பிட்டு பிட்டாக பிட்டு பிட்டாக எடுக்கிறோம். ஒட்ட வச்சு ஒரு நல்ல வீடியோ உங்களுக்கு கொடுக்குறோம். டைமிங் எடுக்கிறோம், கொடுக்குறோம்.
சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய். ஓ, ஈவினிங் ஆயிடுச்சு.
யாருங்க டிரைவரோட பையன் இன்னைக்கு போகிறானா?
ஈவினிங் ஆனதுக்கப்புறம் வந்து எல்லாம் தூங்கி எழுந்திரிச்சிட்டாங்க மேடம்.
எத்தனை மணிக்கு அவன் ஃப்ளைட்டு? நாளைக்கு காலையில் பத்து மணிக்கு.
இப்போ நம்ம வந்து என்ன பண்ண போகிறோன்னா, அந்த மார்னிங்கோட டிஃபன்லாம் வந்து கொஞ்சம் மிச்சமாயிடுச்சு.
நான் நாளைக்கு காலையில் பத்து மணிக்கு போகிறதுக்கு இன்னைக்கு எதுக்கு போகிறான்? காலையில் ஏழை காலம் கொச்சின் ஏர்போர்ட்டில் செக்கிங் பண்ணிட்டு மூணு ஃப்ளைட்டு கிளம்புனா மூணு மணி முன்னாடி போகிறோம்.
ஸோ நைட்டுக்கு டின்னர் வந்து அதே தான். அதுக்கு வந்து நம்ம சைட் டிஷ் பார்த்திங்கன்னா ஃபிஷ் எடுத்திருக்கோம், மத்தி மீன்.
ஏழை காலுக்கு வந்துடணுமா? ஒரு மணிக்கு கேப் புக் பண்ணணும், கொண்டு தள்ளி விட்டுற போகிறான்.
அது வந்து செய்யணும்.
பிரச்சனை இல்லை.
அண்டு சட்னி அரைக்கிறாங்க.
ஆமாம், ஐயாயிரம் கேபுக்கு. ஆமாம், ட்ரெயின் நைட்டு ஒரு மணிக்கு கிளம்பி போகிறோம்.
அதுதான் நைட்டோட டின்னர். இன்றைக்கி நைட்டு வந்து இங்கே தான் நம்ம ஸ்டே பண்ண போகிறோம்.
போக வேண்டியது தானே, ட்ரெயினில் போகிறாங்களா?
ஸோ என்ன பண்ண போகிறோன்னு பார்ப்போம்.
ட்ரெயினில் தான் போகிறோம். ட்ரெயினில் போய் ஆள் இறங்கி வரணும் அந்த பக்கம்.
தீபாவளி தீபாவளி இல்லை இது, இது வந்து housewarming function.
எல்லாம் போட்டு தங்கமாலை இறங்கி போகணும்னு நினைக்கிறேன். ஆமாம், இதெல்லாம் பக்கம் தான் தேவை.
இந்த வீட்டில் முதல் குக்கிங் சுரேகா ஸ்டார்ட் பண்ணிகிட்ருக்கா. அரிசி வைக்கிறா. ஃபிஷ்ஷு வந்து வாங்கிட்டு வந்திருக்கு, மத்தி மீன். இனிமேல் ஃபிஷ் செஞ்சு அந்த ஃபஸ்ட் நாள் வந்து இங்கே தங்கி ஃபிஷ் செஞ்சு சாப்பிடணும் இல்லையா, அந்த ப்ரொசீஜர் வந்து பண்ண போகிறோம். அதான் நீங்கள் பார்க்க போகிறீங்க.
நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன்.
சொல்லிட்டியா?
சொல்லு. ஸோ மீன்லாம் வந்து பொரிச்சிட்டு சாப்பிட்ருக்கோம். சாப்பிட்டு வரோம். நம்ம நைட்டு இங்கே தான் வந்து ஸ்டே பண்ண போகிறோம். அதனால வந்து விமல் எல்லாம் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. ரெடி பண்ணிவிட்டு போய் தூங்கணும். செம்ம டயர்டாக இருக்குது. ஸோ இவங்க பாச தொல்லை தாங்க முடியவில்லை. தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி.